வணக்கம், நான் உங்கள் மோகனா. தினத்தந்தி-12-08-2025 செவ்வாய்க்கிழமை. வாங்க செய்திக்குள்ளே போகலாம். வேன் பள்ளத்தில் பாய்ந்து 10 பெண் பக்தர்கள் பலி, 30 பேர் காயம். இதோ பாருங்க, வேன் வந்து பள்ளத்தில் விழுந்துச்சான். வேன் பள்ளத்தில் பாய்ந்து 10 பெண் பக்தர்கள் பலி, 30 பேர் காயம். 30 பேர் காயம். புனே, ஆகஸ்ட் 12. மராட்டிய மாநிலம் புனே மாவட்டம் பாபல்வாடி கிராமத்தை சேர்ந்த சுமார் 40 பேர், அதாவது 40 பேர் ஸ்ரவன் மாதத்தை முன்னிட்டு கேத் தாலுகாவில் உள்ள ஸ்ரீ கேத்ரா மகாதேவ் குருஷ் அதாவது குந்தேஸ்வரர் கோவிலுக்கு ஆன்மீக பயணம் செல்ல முடிவு செய்தனர். இதற்காக வாடகை வேன் பிடித்து பயணத்தை தொடங்கினர். இதில் பெண்களும் குழந்தைகளுமே அதிகம் இருந்தனர். இதில் இந்த வேன் நேற்று பிற்பகல் 1 மணி அளவில் பைத் கிராமத்தின் வழியாக சென்று கொண்டிருந்த போது இது மலைப்பாங்கான நிலப்பரப்பாகும். அங்கு ஒரு வளைவில் திரும்பிய போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் தறிகெட்டு ஓடி சாலையோரத்தில் இருந்து 30 அடி பள்ளத்தில் பாய்ந்து இதில் வேனில் அவர்கள் வலியால் அலறி துடித்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்து போலீசார் மற்றும் தீயணைப்பு படையினர் மீட்பு பணியில் வந்த போலீசார் மற்றும் ஈடுபட்டனர். இந்த கோர விபத்தில் படுகாயமடைந்த 10 பெண்கள் உயிரிழந்தனர். மேலும் 30 பேர் படுகாயமடைந்தனர். போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவிலுக்கு போன இடத்துல இது ஒரு சோகம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் மோகனா. நன்றி, வணக்கம்.